முருகர் திருக்கல்யாணம் எங்கள் ஊரில் சூரசம்ஹாரம் எவ்வளோ கிராண்டாக நடந்தது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். சூரசம்ஹாரமே எவ்வளோ கிராண்டாக நடந்ததுன்னா கல்யாணம் எப்படி இருக்கும், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவ்வளோ அழகான அலங்காரம் கோயில் ஃபுல்லாகவே. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். இங்கேருந்தே வந்து நிறைய லைட்டிங் டெக்கரேஷன், அந்த ஊரே வந்து அப்படியே ஒரு திருவிழா மாதிரி இருந்தது. இப்போ வந்து முருகர் கல்யாணம் முடித்ததுக்கப்புறம் வீதி உலா வர்றதுக்கான பல்லக்கு அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நான் இந்த வீடியோ ஃபுல்லாக அதை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த பல்லக்கை வந்து பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. அதில் வந்து முருகருக்கு அலங்காரம் பண்ணி வீதி உலா கூட்டிகிட்டு வரும்போது அந்த தெருவே வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ அழகான பல்லக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இது இப்போ வந்து இதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக நம்ம வந்து முருகர் கல்யாணமும் பார்க்கலாம். நம்ம வீட்டில் யாருக்காவது கல்யாணம்னா நம்ம எப்படி பார்த்து பார்த்து செய்வோம், அதே மாதிரி எங்கள் ஊரில் வந்து முருகரோட திருக்கல்யாணத்தை அவ்வளோ பிரம்மாண்டமாக பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் செஞ்சுருந்தாங்க. உள்ளே என்ட்ரானதுமே கோயிலில் வந்து ஒரு சைடு வந்து பாப்கார்னு, அதுக்கப்புறம் இந்த பஞ்சு மிட்டாய் இதெல்லாம் ஸ்டால் போட்டிருந்தாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ஓடி போய் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அடுத்ததாக ஒரு சைடில் வந்து முருகரோட கல்யாணத்துக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்தது. கோவில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம் போட்டு அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. எங்களோட முருகர் கோயிலில் முருகர் வந்து மூலஸ்தானத்தில் வந்து நின்றுட்டுருக்கிற மாதிரியும், ஒரு பக்கம் வள்ளி தெய்வானை ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரியும் இருக்கும். நார்மலாக டேஸில் நம்ம போய் பூஜைக்கெல்லாம் போனோம்னா அப்படி தான் பார்ப்போம். இந்த திருக்கல்யாணத்து அன்னைக்கு மட்டும் அவருக்கு பண்ணுற அலங்காரத்தில் வந்து முருகர் வந்து உட்கார்ந்தபடி இருக்கிற மாதிரி அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுறாங்க. லாஸ்ட் இயரும் அப்படி பார்த்துருந்தோம், இந்த இயருமே அதே மாதிரி அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து அந்த கல்யாண மூமெண்ட்டும் வந்தது. காப்பெல்லாம் கட்டிட்டு நம்ம கல்யாணத்தில் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி கல்யாணமும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது.
முருகர் கல்யாணத்துக்கு மதியமே வந்து ஊரில் எல்லாருக்குமே வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க கோயில் மண்டபத்தில். அதே மாதிரி நைட்டும் வந்து கல்யாணத்துக்கு அப்புறமா டின்னர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் நடந்துட்டு இருந்தது. மெனுவில் என்னென்னலாம் இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்வீட்டுக்கு வந்து ஒரு ஹல்வா, அதுக்கப்புறம் மினி ஊத்தப்பம், இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி, அதுக்கப்புறம் நான், பன்னீர் பட்டர் மசாலா, அதுக்கப்புறம் வெஜ் கொத்து பரோட்டா, மஷ்ரூம் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸ்டு ரைஸ், ஒரு உளுந்து போண்டா, ஃபைனலாக வந்து பாதாம் மில்க் கொஞ்சம் ஹாட்டாக சர்வ் பண்ணியிருந்தாங்க. போதும் போதும் லிஸ்ட் ரொம்ப பெருசாக போகுதுன்ற அளவுக்கு அவ்வளோ பெருசாக நிறைய ஐட்டம்ஸ் வச்சு சூப்பராக வந்து ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. முருகர் திருக்கல்யாணத்தை நேரில் பார்க்க முடியாத யாருக்காவது இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். திரும்ப சீக்கிரமே அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.